Vlogs சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தோழர்களே, வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு லொக்கேஷன் டெலிவரி பாய்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லான location, delivery boys bike taxi ஓட்டுற எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு லொக்கேஷன் தான். அதை பற்றி பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பைக் டாக்ஸியில் பார்த்தீங்கன்னா கே வராங்க, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு இது நம்ம பேசணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இருக்கக்கூடிய இடம் அசோக் நகர். அசோக் நகரில் போயிட்டு, ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போகிறது பெரிய தலைவலி, ரொம்ப ரொம்ப தலைவலி. இப்போல்லாம் வந்து அடிக்கடி ரெஸ்ட் ரூம் வரும், ஏன்னா குளிர்காலம். இது வந்து அசோக் நகரில் இருக்கக்கூடிய லொக்கேஷன். நீங்களே அந்த அசோக் நகரில் போய்ட்டு மேப்பில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அது கொண்டு போய் விடாது. கொஞ்சம் நீங்கள் அந்த முன்ன முன்ன ஒரு பத்து ஸ்டெப், ஒரு ஐம்பது மீட்டரு இல்லை இருபது மீட்டரு நீங்கள் தள்ளி போய் பார்க்கணும். இந்த லொக்கேஷன் வந்து அசோக் நகரில் இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். அசோக் நகர் சைடை யாராவது போனீங்க அப்படின்னா, சைதாப்பேட் சைடாக போனீங்கன்னா இந்த லொக்கேஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெஸ்ட் ரூம் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்குது. ஆனால் அதை கேட்டேன், ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அங்கே விட்டு கேட்டேன், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு எப்படி இருக்காண்ணா, டாய்லெட் இருக்கா அப்படி காட்டுங்கண்ணா அப்படின்னா, இல்லைப்பா அது இருக்குது, அது உடஞ்சிருக்கு அப்படின்னாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படி சொன்னாங்க. கொஞ்ச நாள் டைம், ரெண்டு நாள் டைம் எடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு சீக்கிரம் முடியும் அப்படின்னு தெரியல. ஆனால் ரெஸ்ட் ரூம் இங்கே இருக்குது. மற்ற ஆட்களுக்கு எல்லாருக்கும், மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் கொஞ்சம் நான் வேறு ஏதாவது ட்ரை பண்ணி சொல்கிறேன் தோழர்கள். அது எங்கேயா வேறு எங்கேயா இருக்கா ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போதைக்கு அசோக் நகரில் பொதுவாக எல்லோரும் வந்து இது ரெஸ்ட் ரூம் இந்த இடத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த லொக்கேஷன் இது வேளச்சேரியில் இருக்குது தோழர். வேளச்சேரியில் ஒரு டீ ஷாப்பு. பொதுவாக இருக்க டீ ஷாப்பாக இல்லாமல் இது வேறு மாதிரி இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் middle class family, delivery boys எல்லாருக்குமே ப்ராமிஸாக இது நல்லாயிருக்கும் தோழர். என்ன என்ன என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, டீ போக பன், அந்த ஸ்வீட் பின் ஸ்வீட் பன் இருக்குது பார்த்தீங்கன்னா, பனானா பன் இருக்குல்ல, அதுலேயே ரெண்டு மூணு கலந்தது இருக்குது. சம்சா இருக்குது, பப்ஸ் இருக்குது, நேந்திரா சிப்ஸ்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கும். ஒரு முப்பது ரூபா கையில் எடுத்துகிட்டு போனாலே வயிறு நிறைஞ்சிரும். முப்பது ரூபாய்க்கு நான் சாப்பிட்டேன் தோழர், உண்மையாக சொல்கிறேன். நான் வெறும் முப்பது ரூபா தான் செலவு பண்ணேன். ஒரு வெஜ் பப்ஸ் இருக்குது, சிக்கன் பப்ஸ்ன்னு, அதாவது வெஜ் பப்ஸ் இருக்குது, நான்வெஜ் பப்ஸ் இருக்குது, சாக்லேட்ஸ் இருக்குது, பன் இருக்குது, ப்ரெட் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது, ஹேண்ட் வாஷ் இடமும் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இவங்க வந்து டெவலப். உள்ளே உட்காந்து சாப்பிட்லாம், வெளியெல்லாம் நிற்கிற மாதிரியும் வெளியே நிற்கிற மாதிரியும் இடம் இருக்குது, உள்ளே உட்காந்து சாப்பிட்லாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். டீ பத்து ரூபா தான், சூப்பராக இருக்குது. ஷாப் பேர் அடையார் ஜூஸ் பார்க். இது யூஸ் பண்ணிக்கோங்க. வேளச்சேரி சைடு வந்தீங்கன்னா கடை பேர் Adyar juice park, tea shop தரமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். இது வந்து அடுத்த லொக்கேஷனு. இது இப்போ வேறு வேறு லொக்கேஷன், கீழே என்னடா இது வேறு நேமில் வருதுன்னு நினைக்காங்க, அது வேறு. ஆனால் இந்த லொக்கேஷனில் வந்தீங்கன்னா கடை பேர் சொல்லிடுறேன். ரெண்டு கடை இருக்குது. மார்னிங் டிஃபனுக்கு நீங்கள் ஒரு திருவல்லிக்கேணி சைடு, அதை முதல்ல சொல்லிடுறேன், திருவல்லிக்கேணி சைடு. திருவல்லிக்கேணி சைடில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கே நிறைய கடைகள் அடைச்சிருவாங்க, டிஃபன் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் ரஷ் அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் பதினொன்று, பதினொன்னே கால், பதினொன்றரை வரைக்கும் கூட இருக்குது. அட்லீஸ்ட் மேக்ஸிமம் பதினொன்று, அதுக்கு மேலே ஓவர் தொடர். பதினோரு மணி வரைக்கும் கம்பல்சரியாக டிஃபன் இருக்கும். என்ன கல் தோசை இருக்கும், தோசை இருக்கும். அதுக்கு முன்னாடி ரெண்டு கடை இருக்குது, ரெண்டு டிஃபன் கையேந்தி பவன் தான், ரெண்டுமே சுத்தமாக இருக்கும். ஐயப்பா, அதாவது மலைக்கு போகிறாங்கல்ல, ஐயப்ப சுவாமிகள் ம மலைக்கு போகிறாங்கல்ல, ம அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இங்கே சாப்பிடுவாங்க, சுத்தமாக வச்சுருப்பாங்க.
ரேட்டும் ரேட்டு வந்து சொல்லிட்டேன். ரெண்டு கல் தோசை சாப்பிட்டேன், நாற்பது ரூபா ஆச்சு. வடை ஒரு பத்து ரூபா. பூரி இருக்குது, க தோசை இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தோசை தான் அந்த இந்த டைமில் இருக்கும். பத்தரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தோசை தான் இருக்கும். நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். கார சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ச இது த இது தேங்காய் சட்னி ரொம்ப இதாக இருக்கும். ரெண்டு கடை இருக்குது. ஒரு க ஒரு டிஃபன் கடை பேர் day and night tiffin centre. இன்னொன்று வந்து ஒரு நிமிஷம், ஸ்ரீ கணபதி டிஃபன் சென்டர். இப்போ ஞாபகம் வந்துச்சு. ரெண்டு ரெண்டு இதுவும் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். ரெண்டு பேரும் நல்லா செம்ம போட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு தான், நல்லா ஜாலியாக பேசிக்குவாங்க. ரெண்டு பேர்லேயும் ரெண்டு இந்த கடைக்கு போகிறவங்க அந்த கடையும் சாப்பிடுவாங்க. இந்த கடையில் தோசை இல்லைன்னா அந்த கடையில் இது தோசை சாப்பிடுவாங்க. அந்த க அந்த கடையில் பூரி கேட்டு வருவாங்க. அந்த பூரிலாம் பக்கத்தில் இருக்குப்பா அப்படின்னு அவங்களே சொல்லி விடுவாங்க. அந்தளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸு. அதுவும் சுத்தமாக இருப்பாங்க. ரெண்டு பேருமே குறைஞ்சவங்களே கிடையாது, ரெண்டு பேருமே ஈக்குவல் தரமாக இருக்கும் சாப்பாடு. கையில் ஒரு ஐம்பது ரூபா இல்லை அறுபது ரூபா எடுத்துகிட்டு போங்க. எப்பயுமே சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஐம்பது ரூபாலேருந்து அறுபது ரூபா ஆகும் நம்ம வயிறு நிறையிறதுக்கு நிறையிறதுக்கு அதுக்காக சொல்ல வரேன். ஓகே தோழர், மூணு லொக்கேஷன் பற்றி சொல்லிட்டேன். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். கே வராங்கன்னு சொன்னேன் தெரியுமா பைக் டாக்ஸியில்? ஆமாம் தோழர், இன்றைக்கி எனக்கு என்னென்னா எது என்ன என்ன ஒரு விஷயம் அப்படி நடந்தது பார்த்தீங்கன்னா, பிக்கப் வந்து சைதாப்பேட்டை, ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெசன்ட் நகர். பைக்கில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் புக் புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆள் நல்லா டீசெண்டாக தான் இருந்தார். ஏ ஏறி உக்காந்தவர் கொஞ்சம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் போக ஆரம்பித்தோன்னே என்ன பண்ணார், தோளில் கை போட ஆரம்பிச்சார். அவர் உட்காரும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக தான் உட்காந்தாரு. அப்புறம் தோளில் கை போட ஆரம்பிச்சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா தோளில் கை போட்டவர் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி போனோடனே இடுப்பில் கை போட ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை வந்து கொஞ்சம் இடம் மாறிடுச்சு. நான் கையை எடுத்துகிட்டு அவர் கையை பிடிச்சி தோளில் வச்சுட்டேன். அவர் அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் அவர் பேச்சு கொடுக்க வந்தவர் நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் அமைதியாக வந்துட்டார். அங்கேயே இறக்கிட்டேன். இறக்கிட்டு கேஷ் வந்து வாங்கிட்டு அவர் பேச வந்தார். நான் டக்குன்னு பைக் எடுத்து நான் கிளம்பிட்டேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும்போது எனக்கு என்ன தோணுது அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போது இவங்களை நம்பி நம்ம ஒரு தொழில் பண்ண போகிறோம். அவங்க தம் நம் நம்மளுக்கு துரோகம் பண்ணுறாங்கல்ல, அதுதான் ஒன்று. என்ன ஒன்று, இதை வந்து இந்த பிரச்சனை வந்த உடனே நான் என்ன பண்ணேன்னா, கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கேரில், அதாவது அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ரேட்டிங் கொடுப்போம்ல, அந்த ரேட்டிங்கில் போயிட்டு அதர்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுறேன். அந்த அதருக்கு ஆப்ஷன் கேட்கவே மாட்டேங்குது. ஸோ இந்த மெசேஜ் முடிஞ்ச அளவுக்கு ஆப்புகள் யாராவது வா வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க, அந்த கம்பெனியில் இருக்க ஸ்டாஃப்கிட்டயோ இல்லை அந்த அந்த ஆப்புகளில் இந்த மூணு பைக் டாக்ஸி இருக்குல்ல, ஊபர், ஓலா, ராபிடோ, மூணுலேயும் யாராவது வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த ஸ்டாஃப்கில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு என்னென்னா அந்த அதர்னு கேட்குற ஆப்ஷனில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கணும். This guy is gay, he is disturbing me அப்படின்னு நம்ம ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் கேனா என்ன கேனா என்ன பண்ணுவாங்கன்னா, பைக் அவனுக்கு இருந்தாலும் அந்த லொக்கேஷன் அவன் இருக்க அவங்க சாரி அவர் அவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன், அவன் கூட சொல்லக்கூடாது, மன்னிக்கணும், அவங்க அது அவங்களும் அவங்களும் ஒரு மனுஷங்க தானே, அவங்க இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷனில் பைக் இருக்கிற மாதிரி காட்டாமல் ஆட்டோ இல்லை கால் டாக்ஸி இருக்கிற மாதிரி காமிச்சா நல்லாயிருக்கும் அவங்க. ஸோ நம்ம மெசேஜ் அனுப்புகிறோம்ல, அதர்ன்ற இடத்துல அவங்க இந்த மாதிரி கே வராங்க அப்படின்னு நம்ம டைப் பண்ணி அனுப்பிச்சோம் அப்படின்னா அடுத்த வரக்கூடிய பைக் டாக்ஸி தோழர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஓப்பனாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உட்காரும்போது அவர் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உட்காந்தார், நல்லா டீசெண்டாக பர்ஃபெக்டாக இருந்தார், ஜென்டில்மேன் மாதிரி. ஃபஸ்ட்டு என்ன பண்ணார், கை தோளில் வச்சார், அப்புறம் இடுப்பில் வச்சார், அதுக்கடுத்து இடம் மாறிச்சு, நான் கையை எடுத்து தோளில் வச்சு விட்டேன். அதோட அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் அவர் அமைதியாயிட்டார். அவர் ஆக்சுவலாக பேச்சு கொடுத்து தான் வந்தார். நீங்கள் எங்கே போகிறீங்க, ஏது பண்ணுறீங்க அப்படி பேச்சு கொடுத்து தான் வந்தார். நான் பேசுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன், ஒரு வார்த்தையில் பேசினேன். அதுக்கப்புறம் அந்த கையை எடுத்து போட்டோன்னே பேசுகிறத நிறுத்திட்டார். ஸோ அடுத்த ஸ்டெப்புக்கு அவர் போகிறது யோசித்தார். ஸோ இப்போ நம்ம நான் சொன்னது என்னென்னா, அந்த ஆப்புகள் கொஞ்சம் நம்ம என்ன சொல்ல போகிறோம், அதர்னு மட்டும் ஆப்ஷனை கொடுத்துட்டோம். அதர்னா அப்போ தேவையில்லையா? அந்த அதரில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதர்ன்ற ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டீங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் டைப் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். டைப் பண்ணுறது என்ன, உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக டைப் பண்ண போகிறோம், ஒரு பத்து வேர்டு அடிக்க போகிறோம், அதில் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னா நம்ம என்னோடய கோரிக்கை. ஸோ இது நான் சொல்கிறது கரெக்ட், நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் அதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கரெக்டுப்பா, நீ சொல்கிறது கரெக்டுப்பா அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் யாராவது இந்த பைக் டாக்ஸி ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்கல்ல, அங்கே உள்ளே வேலை செய்கிறவங்க, அவங்கக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வாட்ஸ்அப்பில் குரூப்பில் இருக்கீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஒரு ஆளுக்கு உள்ளே இருக்க ஆட்களுக்கு யாருக்காவது ரீச் ஆகும். அப்போது அந்த அதர்ன்ற ஆப்ஷன் இருக்க இடத்துல கிளிக் பண்ணி விட்டுட்டு நம்ம டைப் பண்ணுற மாதிரி வரும். ஸோ ஹீஸ் ஏ கே, இவர் வந்து ஒரு கே அப்படின்னு நம்ம டைப் பண்ணோன்னா அடுத்த வாட்டி அவங்களே அந்த ஆப்ஷனை எடுத்து விட்ருவாங்க. அவர் பைக் அங்கே இருந்தாலும் அவர் கேன்றனால டிஸ்டர்ப் பண்ணுவார் பைக் டாக்ஸி டிரைவர்ஸை. ஸோ கால் டாக்ஸியோ இல்லை ஆட்டோலேயோ அவர் போனார்னா எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. உட்காந்து வரப்போகிறாரு, யாரும் தொந்தரவு பண்ண போகிறதில்ல, தொந்தரவு பண்ணுறதுக்கு ஆப்ஷனே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வேணால் பண்ணலாம், சரிங்களா? அதுக்காக பைக் டாக்ஸி கால் டாக்ஸியும் இது அவங்க அவங்க உஷாராகிடுவாங்க. ஏன்னா இது பக்கத்தில் உட்காந்துருக்கறனால இவர் வந்து உரசர், அது உரசுற வேலையே இருக்காது. ஸோ அதுக்கு தான் சொல்ல வரேன், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இது முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்களே கூட ஒரு யாராவது போகிறீங்க ஆஃபீஸ்க்கு அப்படின்னா அப்படியே நீங்கள் அதை மெசேஜை பாஸ் பண்ணி விடுங்க, சொல்லுங்கள். நீங்களும் நான் போடணும், நான் சொல்லியிருக்கேன், நான் ரெண்டு மூணு வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரிலாம் வராங்க. அண்டு ஏற்கனவே ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருக்கேன் தோழர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அம்பத்தூரில் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வந்தான், கையை வந்து பிளேடு அறுத்துக்கிட்டே இருந்தான், அந்த மாதிரிலாம் ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? ஸோ அது மாதிரி தான், அது மாதிரி இது வந்து ரெண்டாவது இது இது ரெண்டாவதுல இது மாதிரி நிறைய நம்ம நான் நிறைய பிரச்சனை பார்க்குறோமே, எல்லாம் சொல்ல வரல. இருந்தாலும் ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வந்தாங்கன்னா வேண்டான்னு சொல்ல வேணாம், அவங்கள டேர்ன் பண்ணி விட்டுலாம், அந்த பக்கம் டேர்ன் பண்ணி விட்டுலாம், பார்த்துக்கோங்க. ஓகே தோழர், அவ்வளோதான் தோழர், பாய்.